மனிதர்களின் நினைவேந்தல் நிகழ்விலே எனக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுத்த எங்கள் அன்பிற்கினிய தோழர், சட்டமன்ற உறுப்பினர், அன்பு தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும், கொங்கு நாட்டை தனிநாடாக கொடுத்தாலும் கூட, தனியரசாக கொடுத்தாலும் கூட, தமிழக அரசே என் அரசு என்று சொல்லக்கூடிய அன்பு மிகுந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தனியரசு அவர்களே, அருமை சகோதரர் சுப உதயகுமார் அவர்களே, அண்ணன் வியன்னரசு அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற உண்மையான தமிழர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மகத்தான நன்றியை முதலிலே உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். நீண்ட நாட்களாக நான் எண்ணிக்கொண்டிருந்தேன், இங்கே நானும் வெற்றிக்குமரனும் ஒரே மேடையிலே பேச முடியாமல் போய்விடுமோ என்கிற வினா எனக்குள்ளே எழுந்திருந்தது. அந்த வினாவிற்கு இன்றைக்கு விடை கிடைத்திருப்பதாக நான் கருதுகிறேன். நீங்கள் அதிகமாக விமர்சிக்கிற தந்தை பெரியாரின் பாசறையிலே இருந்து வந்தவன். அதை சொல்வதற்கு எனக்கு ஒருபோதும் வெட்கமோ தயக்கமோ என்றைக்கும் கிடையாது. ஆனால் பெரியாரின் பாசறையிலே இருந்து வந்து நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் கூட எனக்கு ஒரே தலைவன் பிரபாகரன் என்பதிலே என்றைக்கும் எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. நள்ளிரவிலே எழுப்பி என்னை கேட்டாலும் கூட உனக்கு தலைவன் யார் என்று கேட்டால் நான் பிரபாகரன் பெயரைத்தான் சொல்லுவேன். நீங்கள் படத்திலே அவரை பார்த்திருப்பீர்கள், நான் நிஜத்திலே பார்த்தவன். அண்ணன் வியன்னரசு சொன்னாரே, அதுபோல நான் தினசரி பார்த்தவன். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர், அவரோடு களம் கண்ட விடுதலை புலிகளுக்கு இன்றைக்கு நாம் நினைவு நாளை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் Vetrikumaran உள்ளிட்ட தோழர்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நீண்ட நாளைக்கு பின்னாலே சேர வேண்டிய சரியான இடத்திலே வந்து சங்கமமாகி இருக்கிறீர்கள். நான் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களை புகழ்வதற்காக சொல்லவில்லை. உண்மையிலேயே பல பேர் புலிகளாலே வருமானம் பார்த்தார்கள். ஆனால் தான் தன்னுடைய உண்மையான பொருளையெல்லாம் புலிகளுக்கு அள்ளி கொடுத்ததிலே முதன்மையானவர் வேல்முருகன் அவர்கள். எனவேதான் எனக்கு நாம் தமிழிலே இருந்து நீங்கள் பிரிந்தாலும் கூட, உங்களிடத்திலே கருத்து வேறுபாடு எனக்கு இருந்தாலும் கூட, வேல்முருகன் அழைக்கிறார், வேறு வழியில்லை, வந்தே தீர வேண்டும் என்று உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். நான் இரண்டே இரண்டு செய்திகளை உங்களிடத்திலே சொல்லிவிட்டு போக ஆசைப்படுகிறேன். நீண்ட நேரம் பேச மாட்டேன். அதுவே முதலிலே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இரண்டே இரண்டு செய்திகளிலே ஒரு செய்தி சர்வதேச பத்திரிகைகள் எழுதிய செய்தி. ஈழ விடுதலை போராட்டத்திலே அந்த போராட்டத்தை நடத்திய அந்த இளைஞர்களை பார்ப்பதற்காக ஒரு ஆங்கில பத்திரிகையாளன் யாழ்ப்பாணத்திற்கு பக்கத்திலே உள்ள நல்லூர் பகுதிக்கு போகிறான். சிங்களர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் வீரம் செறிந்த விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த நேரம், ஒரு காட்டு பகுதிக்குள்ளே மாலை நேரத்திலே அந்த பத்திரிகையாளன் போகிறான். இரண்டு மீசை முளைக்காத சிறுவர்கள். அப்பொழுது புலிகள் அதிகமாக இந்த இராணுவ சீருடையை அணிவதில்லை. மீசை முளைக்காத அந்த சிறுவர்கள் கையில இயந்திர துப்பாக்கி. இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளன் எண்ணுகிறான், சின்னஞ்சிறுவர்களை படையிலே சேர்த்தால் இப்படித்தான். அந்த நோக்கத்தை கைவிட்டுவிட்டு இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கிறார்களே என்று அந்த பத்திரிகையாளன் எண்ணி அந்த சிறுவர்களிடத்திலே போய் கேட்கிறான், ஏன் நீங்கள் இருவரும் சண்டை போடுகிறீர்கள் என்று.
அதிலே ஒரு சிறுவன் சொல்லுகிறான், இதோ இந்த பத்தையிலே, அதாவது காட்டின் ஒரு பகுதியிலே சிறு செடி நிறைந்திருக்கிற பகுதியிலே ஒரு சிங்கள இராணுவ வீரன் ஒளிந்திருக்கிறான். நான் தான் அவனை முதலிலே சுடுவேன் என்று நான் சொல்லுகிறேன். இல்லை இல்லை, நான் சில நாட்களானாலும் உனக்கு மூத்தவன், நான் தான் இவனை சுடுவேன் என்று இன்னொரு சிறுவன் சொல்லுகிறான். இரண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம். பத்திரிகையாளனுக்கு ஆச்சரியம், 14 வயது சிறுவர்களுக்குள்ளே இப்படி போட்டியா என்று பேசிக் கொண்டிருக்கிற போது அதைவிட மூத்த 18 வயது ஒரு இளைஞன் வருகிறான். அவன் கையிலே 2 துப்பாக்கிகளை வைத்திருக்கிறான். அந்த 2 துப்பாக்கிகளை கையிலே வைத்துக் கொண்டு இந்த 2 இளம் போராளிகளை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் அவனை சுடக்கூடாது, சிங்களவனை, சிங்கள இராணுவத்தைச் சேர்ந்தவனை. ஏனென்று சிறுவர்கள் கேட்கிறார்கள். அவன் கையிலே இருந்த ஆயுதத்தை போட்டுவிட்டு அவன் ஒளிந்திருக்கிறான். ஆயுதமில்லாத ஒரு மனிதனை சுடுவதற்கு விடுதலை புலிகளுக்கு அனுமதி கிடையாது என்று அந்த மூத்த போராளி சொல்லுகிறான். அந்த பத்திரிகையாளன் பார்க்கிறான், உண்மையிலேயே உலகத்தின் தலை சிறந்த இராணுவம் போராளி குழு விடுதலை புலிகள் தான் என்று பத்திரிகையிலே எழுதுகிறார். அது ஈழத்திலே. இங்கே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பெரியார் அரசியல் சட்டத்தை கொளுத்துவதற்கு உத்தரவிடுகிறார். அப்படி கொளுத்துவதற்கு உத்தரவிட்ட நேரத்திலே லால்குடி பக்கத்திலே திருச்சியிலே இருக்கிற லால்குடியை சார்ந்த ஒரு இளைஞன் சட்டத்தை கொளுத்து விட்டு சிறைச்சாலைக்கு போகிறார். தமிழ்நாட்டுடைய கவர்னர் சிறைச்சாலைக்கு வந்து அந்த இளைஞனை பார்த்து கேட்கிறார். 13 வயது இளைஞன், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு போ, உன்னை விடுதலை செய்கிறேன் என்று அந்த இளைஞனை, சிறுவனை பார்த்து கவர்னர் சொல்லுகிறார். அந்த சிறுவன் சொல்லுகிறான், நான் விரும்பிதான் இந்த தேசத்தின் சட்டத்தை கொளுத்தினேன், ஒருபோதும் நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க மாட்டேன் என்கிறான் அந்த லால்குடி சிறுவன் பெரியசாமி. எனவே தமிழ் ஈழம் வேறு, தமிழ்நாடு வேறு அல்ல. நீங்கள் திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து திராவிட இயக்கம் என்று எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். அவர்களுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர்களுக்கும் பெரியாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர்களுக்கும் தமிழினத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனவே உண்மையான தமிழினத்திற்கான விடியல் நம்மை போன்றவரிடத்திலே தான் தொடங்குகிறது. இந்த தொடக்கத்தை தொடங்கி வைக்கிற வேல்முருகனுக்கு வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்த கருத்துரை வழங்குவதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தனியரசு அவர்களை.